வணக்கம்.
ஏ இரு.
அண்ண ஆ
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
அப்பப்பா நாளைக்கு
அப்பா அம்மா நல்லா இருக்கு.
நீ இதுக்கு
இப்போ இரு சூரிய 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 பற்றி சொல்லிடுறேன். இப்போ நான் யாரெல்லாம் பார்த்தா நல்லா இருக்கீங்களா, டீ காஃபி சாப்பிட்டீங்களான்னு கேட்பேன். ஆனால் சூரிய நல்லா இருக்காங்கன்னு கேட்டு யாரை சொல்கிறான் பாருங்க. யாரை கேட்ட நீ?
ம் அப்பா அம்மா நாளைக்கு
நீங்கள் கேட்பீங்களா? அதான் சூரிய ஸ்பெஷல். கேளு கே பேசு, நீ பேசு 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 பேசு.
இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீ நீங்க டீ காப்பி நீங்க டீ காப்பி என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் பாயசம் லட்டு பூந்தி சேட்டஸு அப்பளம்
பாயாசம் லட்டு. இல்லை இல்லை எப்படியா பேசுவான், டெய்லி கேட்பான். இட்லி சாப்பிட்டீங்களா, தோசை சாப்பிட்டீங்களா, பாயாசம், இட்லி, வடை, லட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதோ கொத்தமல்லி சாப்பிட்டீங்களான்னு கேட்கறான்.
கொத்தமல்லி
ஏய் அவன் லவ் பேடா கொத்தமல்லி சாப்பிட்றதுக்கு.
லபட்ல
ஓகே அப்பாடி முருகா.
உப்புண்டா சாப்பாட்டு இட்லி வடை பாயசம் லட்டு
உப்புண்டை, ஆ ஆ முறுக்கு, தட்டை, ஓட்டை, ஓட்டை என்னது?
முறுக்கு தட்டு வடை
ஓட்டை வடை, ஓட்டை வடை.
வடை வடை
ஆ பார்த்தீங்களா, அவன் கரெக்டாக சொல்ல, நான் தான் தப்பாக சொல்கிறேன். அவன் தெளிவாக இருக்கான், நான் தான் தெளிவாக இல்லை.
ஆ
ஆமாம் ஆமாம் ஓகே. அப்புறம் இன்னும் சொல்ல வந்தேனே. அப்புறம் வந்து ஆ
வாழைப்பழம் கேட்டது முறுக்கு
ஆ ஆ
வடை வடை
ம்
உப்புண்டை வாழைப்பழம் வாழைக்காய்
ஆ ஆ
பக்கடா.
ஓகே.
ஆ
அப்புறம் வந்து ஒரு நல்ல ஒரு நியூஸ். அதான் என்னென்னா, நம்ம வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி அந்தந்த நகல் நட்சத்திரத்துக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்களாம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப பாராட்டுறாங்களாம். அப்புறம் வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். மூச்சு ஒழுக்கத்தோம் யூரின் பாத்ரூம் குட். நானும் ப்ரோக்ராம் பண்ணுறேன். திருவிழா, கோயில் திருவிழாலும் சரி, ஒரு கல்யாண நிகழ்ச்சி இருந்தாலும் சரி, ஒரு உங்கள் வீட்டில் எதனா விசேஷம் இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்க நான் சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு பிரதர், சரத்குமார் என்ற பிரதர் அரியலூரில் இருக்கார். அவர் வந்து ஒரு ப்ரோக்ராம் கொடுத்துருக்காரு எங்களுக்கு. நானும் வடிவேல் சேகர் சேர்ந்து பண்ணுறோம். ரெண்டு பேரும் இன்சார்ஜ் ஒரு ப்ரோக்ராம் பண்ண போகிறோம்.
வடிவேலு.
அது ஒரு கோயில் திருவிழாவாக ஒரு கிராமத்தில் நாங்கள் பண்ணுறோம். முத முதல்ல உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் ப்ரோக்ராம் பண்ண போகிறோம் தனியாக எடுத்துகிட்டு. வடிவேல் சேகர் முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு வந்து மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த லைன்லேயே இருக்கிறதால இப்போ எல்லாம் நண்பர்கள் ஆகிட்டோம். ஸோ நான் நான் ஃபோன் பண்ணி சொன்னால் எல்லாருமே வருவாங்க.
சரத்குமார் சார் ரொம்ப ரொம்ப thanks book பண்ணதுக்கு. டேட் இன்னும் அவர் கன்ஃபார்ம் பண்ணல, டேட் நீங்கள் சொல்கிறேன் சொல்லியிருக்காரு.
கண்ணு சன்னக்கும்மா.
சரத்குமார் சார், நீங்கள் எதிர்பார்த்ததோட நாங்கள் ப்ரோக்ராம் சிறப்பாக பண்ணி தருவோம்.
கண் கண்ணு சன்னக்கும்மா.
சொல்லு சரத்குமார் ஒரு ஹாய் சொல்லு.
ஐ
அரியலூர், அரிய லூர்.
அரை லோ
ஆ அவர் அரியலூர் இருக்காரு. உன்னை ரொம்ப பிடிக்குமா?
மோட்டா.
மா மோட்டர் ஆஃப் பண்ணுறமா. உன்னை ரொம்ப பிடிக்குமா சரத்குமாருக்கு?
ஆ சன்னக்கும்மா.
சரத் சரத் ஹாய்.
ஐ
அவர் பேசி வச்சிருக்காரு. பேமெண்ட்டு தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. பிரதர் அவர் சொல்லியிருக்காரு, நைட்டு கிளம்பிட்டு வந்துடுங்க, மறுநாள் ஃபுல்லாக ஊரை ஜாலியாக சுற்றி பார்க்கலாம். அன்றைக்கி ஈவினிங் ஃபங்க்ஷனு, அது நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு முடியும். நைட்டு அங்கேயே தங்கிட்டு மறுநாள் வாங்கன்னு சொல்கிறாரு. கேட்கறதுலாம் நல்லா இருக்குது பிரதர். இது என்னென்னா, நம்ம ஃபஸ்ட் நாள் நைட் நம்மளால் வர முடியாது. ஏன்னா எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஒரு ஒரு ப்ரோக்ராம் போயிருப்பாங்க. எல்லாரும் நைட்டில் ஏற முடியாது, அப்புறம் இறங்க முடியாது, அது ஒரு பிரச்சனை. ரெண்டு நாள் நைட் ஆகிடுது. ஒரு நாள் நைட் கிளம்புறது, ஒரு நாள் நைட் அங்கே இருக்கிறது. ஸோ டபுள் பேமெண்ட் கேட்பாங்க ஆர்டிஸ்டெல்லாம். ஆர்டிஸ்ட்டும் சரி, டான்ஸர் பாய்ஸும் சரி, கேர்ள்ஸும் சரி. அதுக்கோசரம் நாங்கள் காலைல அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்கோம், சார் காலையில் ட்ரெயினில் வந்துடுவோம், நீங்கள் பிக்கப் பண்ணிவிட்டு அந்த இடத்துக்கு கூட்டின்னு போடுங்க. அதே மாதிரி ப்ரோக்ராம் முடிச்சோடனே ரயில்வே ஸ்டேஷன் ஒரு நாள் நைட்டு, அது பிரச்சனை இல்லை. அதான் ஓகே பண்ணியிருக்காரு. எப்போ ப்ரோக்ராம் டேட் தெரியல, டேட் சொல்ல சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப thanks. First program நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க எனக்கு. இன்சார்ஜாக வந்து பக்கா நான் பண்ணித்தரேன். ஓகேங்களா? ரைட், ஓகே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்மளை நம்பி ஒரு ப்ரோக்ராம் வருதுன்ட்டு. அந்த ப்ரோக்ராம் எப்படி நடக்குது மட்டும் பாருங்கள். நான் ஃபுல் வீடியோ வந்து அழகாக ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். அநேகமாக ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி மாதம் தான் அவர் சொன்னார். ரைட், ஃபோன் ஒரு மெசேஜ் வருதா பாரு. ஆ ஆ ரைட், ஓகே. அப்புறம் வந்து அந்த நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் ஒரு மனநல காப்பகம் இருந்துச்சு இல்லையா, அங்கேருந்து மறுபடியும் எனக்கு ஃபோன் வந்துச்சு. இந்த மாதிரி ஒருத்தர் யாரோ ஒருத்தர் அன்னதானம் பண்ணோமா, நீங்கள் வந்து கலை நிகழ்ச்சியில் பண்ணி கூட சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த பசங்களோடு சேர்ந்து கலை நிகழ்ச்சியில் பண்ணுறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. Right, okay. அடுத்து நேற்று தெரிஞ்சவர் கேட்டார், ஏங்க பார்க்குறவங்களாம் வீட்டுக்கு கூப்பிட்றீங்களா, வீட்டுக்கு வாவான்றீங்களான்னு. ஆமாங்க, எல்லாரையும் வெளியே போயிட்டு சுத்த முடியுது, வணக்கம் சொல்ல முடியுது, குட் மார்னிங் போகிறாங்க வராங்க. ஆனால் சூர்யா வந்து வெளியே போக முடியாது. இல்லை சூரிய, ஏன் போக முடியாது?
ஆ எடப்பு
ஆ இடுப்பு வலி, கால் வலி, கை வலி ஆகும்.
எடப்பு வலி.
சரி, இடுப்பு வலி, அப்புறம் கால் வந்து மடக்குனா வலிக்கும். ஸோ நாற்பத்தெட்டு வயசு ஆகுது சூரியக்கு. நாற்பத்தெட்டு வருஷமாக ஒரு நாலு சவத்துக்குள்ளேயே இருக்கிறவனை நீங்கள்லாம் வந்து பார்த்தா சூரிய சந்தோஷப்படுவான், அப்படி தானே?
ஆமாம்.
நிறைய பேர் வரணும், வந்து சூர்யா பார்க்கணும். இவனால் வெளியே பார்க்க முடியாது. அதாவது வேறு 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 ஆளுங்களை பார்க்குறப்போ என் மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதுதான் நேற்று வளையல் வீடியோ கூட போட்டேன். அந்த கோயிலில் வந்து வளையல்காரமா வளையல் வச்சு வச்சுருந்தாங்க. அம்மா வீட்டுக்கு வாம்மா நான் வரேன்னாங்க. ஸோ நான் பார்க்குறேன்னா எது கூப்பிட்றேன்னா, ஜஸ்ட் இவங்ககிட்ட பேசிட்டு ஒரு பிஸ்கட் பாக்கெட் கொடுக்குறீங்கன்னு ஜஸ்ட் பேசிட்டு போனால் கூட அவ்வளோ சந்தோஷப்படுவான் இல்லை? அப்புறம் அனு பெங்களூரில் இருக்கேன்.
ம் அண்ணு
அனு பெங்களூர், அவங்க வந்து சூரியக்கு என்ன ஒன்று கேட்டாங்க பர்த்டேக்கு. நீ என்ன கேட்ட?
லுங்கி.
எதுவும் இல்லைதான், லுங்கி கேட்டிருக்கான். சரி ஓகே, அங்கே லுங்கி தரேன்னு சொல்லிக்கிறாங்கல்ல, அதான் சிஸ்டர் லுங்கி வந்து லாஸ்ட் குவாலிட்டி, ஐ மீன் நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா கொடுங்க, ஒன்று போதும். ஏன்னா நானே வாங்கி கொடுத்து நிறைய இருக்குது. அது ஏன்னா யூஸ் அண்ட் த்ரோ போட்டு தேய்ச்சின்னு தேய்ச்சின்னு போகிறப்போ லுங்கி சீக்கிரம் கிழிஞ்சிறது வாய்ப்பு இருக்குது. சில சமயம் லுங்கியில் கக்கூஸ் போயிட்டான்னா அதை வந்து ரொம்ப போயிடும், க்ளீன் பண்ண முடியாது, அப்படியே லுங்கியில் போட்டு சுட்டு தூக்கி போட்டுரும். அதான் ஓகேவா? ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
லுஞ்சி லுன் நூன் ஊற்றி போட்டு.
இதை வலிச்சா அவனுக்கு கோவம் வந்துடும்.
ஏய்
இரு, என்னதான் இருக்குன்னு பார்க்குறேன், இரு. இந்த கா அண்ணன் அண்ணா அண்ணா
ஏய் எப்போடுறான் எப்போடுறான்
ஆ
நன்னா எப்போடுறான்
நான் அமைதி, இவன் தான் அமங்கலம் பண்ணுவான்.
நன்னா ஐம்பது ராட் காலை ராட் காலை
மறுபடியும் டிரைவர் சாமி. சரி ஓகே. அந்த அரியலூர் ப்ரோக்ராம் நல்லபடி சூப்பராக முடிச்சு கொடுத்துட்டேன்னா அடுத்தடுத்து ப்ரோக்ராம் தரேன்னு சொல்லிக்கிறேன் நம்மளுக்கு. ரொம்ப ரொம்ப thanks Sarathkumar brother. அது வீட்டுக்கு வர சொல்லு, சரத்குமார் வர சொல்லி வீட்டுக்கு.
ஆக சன்னக்குமா.
அவங்க கோயில் டீமில் பேசி இது முடிவு பண்ணி சொல்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் நான் எடுத்து பண்ண போகிறேன். உங்களுடைய வாழ்த்துக்கள் கண்டிப்பாக தேவை. சிறப்பாக பண்ணிடலாம். ஏன்னா நம்ம கூட வடிவேல் சேகர் இருக்கார், எல்லாமே தெரியும் அவருக்கு. முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னால் பார்த்துங்க, எத்தனை ஸ்டேஜ் பார்த்துருப்பார் அவரு. வேறு லெவலில் வரலாம். நான் இப்போ தான் இந்த டிக்டாக் முடிச்சுட்டு அப்புறம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி யூடியூப் மூலமாக டிஆர் எல்லோரும் மக்களை போய் சேர்ந்துருக்கேன். ஆனால் அவர் வந்து முப்பது வருஷமாக ஃபீல்டே இருக்கார். எல்லாம் ஏ டு செட் தெரியும் அவருக்கு. என்ன வேணும்னு சொல்லுங்க, உங்களுக்கு டிஜே வேணுமா, அது வேணுமா, இது வேணுமா, காது டெக்கரேஷன் எல்லாம் செமையாக பண்ணுவார். மேட்ரு வந்து ஃபோன் அவர் ஏன் சார்?
ம்
ஆ அப்புறம் சீனு மச்சான் ஹாய் சொல்கிறேன்.
என்ன பச்சாய் என்ன பச்சா கேக்கு
ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது நீங்கள் கொடுத்த கேமரா. நான் எங்கே இருந்தாலும் பார்த்தோம். நேற்று நைட்டு ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும், பன்னெண்டு பன்னெண்டு கிட்டே இருக்கும். டமல் டிமில் டிமில் கிளாஸ் சவுண்டு கேட்டுச்சு எனக்கு. பக்கு நான் சின்ன நைட்டு கிளாஸ் சவுண்டு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு கேமரா ஓப்பன் பண்ணி பார்த்தா இங்கேருந்து கிளாஸை தூக்கி அங்கே அடிச்சிருக்கான். அப்படியே பார்த்தா கிளாஸ் அங்கே கிடக்குது. சரி கிளாஸ் தூக்கி அடிச்சிருக்கான்னு நினச்சிட்டேன். காலைல வந்து கேட்டேன், ஏய் கிளாஸ் தூக்கி அடிச்சியா? ஆமாம். எதுக்கு அடிச்சா?
பள்ளி
அது பாட்டு பல்லி அங்கே போய் இங்கேருந்து கிளாஸ் தூக்கி பல்லி மேலே அடிக்கிறான். இவன் பக்கத்தில் எலி வந்தாலும் சரி பல்லி வந்தாலும் சரி கையில் அடிச்சிடுவான், அடிச்சு கையில் கொடுப்பான். இல்லை இவனை தைரியம்.
ம்
நீங்கள் அடிப்பீங்களா பல்லியை? கேளு,
நீங்க பள்ளி
பயப்படுவாங்க அவங்கெல்லாம்.
பயம்
ஓகே சீனு பிரதர், ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் கொடுத்த கேமரா. அத்தை ரினோஸ் பிரதர் நல்லா இருக்கீங்களா? காயத்ரி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? காயத்ரி சிஸ்டர் எப்படின்னு கேளு.
கயாச்சக்கா நாளைக்கு.
ஆ நான் ஒன்றும் பண்ணல சிஸ்டர், நான் இப்படி கை வச்சேன், காயத்ரி அக்கான்னு கத்துறேன். இங்கே பாருங்க.
ஏய்
ஆ அண்ணா அண்ணா பாபு அண்ணா. இது வரைக்கும் நான் அண்ணான்னு கூப்பிட்டுருக்கேன் பாருங்க. ஒரு ஒரு தடவை பாபு அண்ணான்னு கூப்பிட சொல்லுவாங்க ப்ளீஸ்.
கை சும்மா
கூப்பிடவே மாட்டான், கூப்பிடவே மாட்டான். பாபு தான். அதே மாதிரி என் ஒய்ஃப் என்ன தெரியுமா கூப்பிடாங்க, இவன் என்னன்னு கூப்பிடுவ?
பவானி.
அண்ணின்னு கூப்பிட்றான்னா கூப்பிடவே மாட்டான். தலை சமாரி பவானி இங்கே வா அப்படின்னு கூப்பிடுவான்ல. Okay okay bye, love you bye, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
ம். ஓகே பாய்.
காயத்ரி சிஸ்டர் பிஸி ஆகிட்டாங்க. அவங்க ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு சூரி கேக் வெட்டினது காயத்ரி சிஸ்டர் தான். முப்பத்தொன்னாவது பர்த்டேக்கு முன்னாடி அட்வான்ஸாக வெட்டிட்டாங்க. Thank you thank you தேங்க்யூம்மா, bye bye bye, love you.
Thank you. I
அப்பாடி. தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவன். கமல் எப்படி வரும்? யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
ம். ஆ ஆ.
துணி எடு,
தண்ணி எடு.
ஆ, துணி எடுத்துட்டு வளரும் பிறையே தேயாதே இனியும் அழுது தே.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இவன் கண்டி நடக்கிற மாதிரி இருந்தான்னா என் கூட எல்லாம் ப்ரோக்ராம் கூட்டு வந்துடுவான்.
வாத்தவில்லை. ஆஹா, ஐயோ ஐயோ.
வடிவேலு வடிவேலு சேகர் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு அதை. Bye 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 bye.
Bye bye bye.